இந்த இடத்துல வந்து ஒருவரும் ஆண்டவரே வந்த வண்ணமாய் செல்லாமல் நம்முடைய தொடுதலை உணர்ந்து செல்ல கிருபை செய்யுங்கப்பா. இந்த நாள் கூட்டத்தை நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம். வானத்தை பூமியை உண்டாக்கின தேவனுடைய ஆசீர்வாதம் இந்த நாளில் இந்த பிள்ளைகள் மேலே, இந்த ஊழியங்கள் மேலே தங்குவதாக என்று சொல்லுகிறோம்.
சுத்தி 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 மன சுத்தி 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 மன சுத்தி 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 மன சுத்தி சுத்தி மன சுத்தி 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 வருதே தானா இயேசு ராஜாவ, இயேசு ராஜாவ, என் இயேசு ராஜாவ, நான் உம்மை விட்டு தூரம் போனா மன நல்லால, மன நல்லால, மன நல்லால, என் மன நல்லால. நான் நினைக்கிறேன்.
கர்த்தருடைய ஆவியானவர் வாலிபர்களை குறித்து இந்த நாட்களிலே ஒரு பெரிய திட்டத்தோடு கூட, ஒரு பெரிய நோக்கத்தோடு கூட அவர் செயல்பட ஆயத்தமாயிருக்கிறார். விட்டு கொடுக்க நீங்க ஆயத்தமா? உன்னை கொண்டு இந்த பட்டணத்தில் ஒரு பெரிய அசைவை அவர் கொண்டு வர சித்தம் கொண்டிருக்கிறார் என்பதை நீ அறியாயோ? வாலிப தங்கச்சி தம்பி, உன்னை கொண்டு ஒரு அசைவை உண்டாக்க கர்த்தர் ஒரு சித்தம் வைத்திருக்கிறார் என்பதை நீ அறியாயோ? அதைத்தான் எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். அதற்காகத்தான் இந்த கூடுகை. ஆவியானவர் இல்லை என்று சொன்ன இந்த உலகத்தில் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியாது. தேவனுடைய வார்த்தை, அடுத்தது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, ரெண்டும் ஒரு பறவைக்கு எப்படி ரெண்டு இறகு போல உனக்கு அது ரெண்டும் தேவை.
புழுதியில் இருந்து என்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே. அவர் புழுதியில் இருந்து எங்களை தூக்கி எடுத்து ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிற தேவன். Come on everyone. உம்மை எங்கள் உந்தன் மகிமைதனை தினம் நான் ருசிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சிரிச்சு சிரிச்சு சந்தோஷமா கரங்களை தட்டிடுவோம். உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கம் ஐயா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மை ஐயா, உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கம் ஐயா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மை ஐயா.
கர்த்தர் நடத்தும் வரைக்கும் ஒரே ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்காத. எப்போ உன்னை நகர்த்தணுமோ, எப்போ உன்னை நடத்தணுமோ, பரலோகத்தில் இருந்து அந்த நடத்திப்பு உன்னுடைய வாழ்க்கையில வந்து சேரும். சொல்லுங்க ஹல்லேலூயா.
தாவீது ராஜா ஒரு பெரிய ஒரு யுத்த வீரன். அவர் ஒரு யுத்தம் கூட தோக்கல்ல. கோலியாத்தை மேற்கொள்ள போகக்குள்ள அவர் சொல்ற ஒரு வாசனம் என்ன சொல்றார்? நானோ தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில் வாரன் என்று கோலியாத்தை எதிர்கொள்ள போறார். எப்படி அவருக்கு தெரியும்? எப்படி தேவனுடைய நாமம் தெரியும்? எப்படி அவருக்கு தேவனை தெரியுது? அவர் ஆடு மேய்க்கக்குள்ள, காடுகளில் திரியக்குள்ள, தனிமையில் அவர் தன்னை தேவனை அறிஞ்சு கொண்டார்.
Praise the Lord எல்லாருக்கும். இன்றைக்கு உண்மைக்கு சொல்ல போனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நிறைய நேரங்களில் நினைப்பேன், கர்த்தர் என்னை மறந்துட்டார், ஏன்டா நான் அவ்வளோ பாவம் செஞ்சுருக்கேன், அதனால் அவர் என்னை வெறுத்துட்டாருன்னு சொல்லி நினைச்சேன். ஆனால் இந்த இடத்துல ஜெபிக்கும் போது கூடி அதெல்லாம் இல்லை, நான் உன்னை இன்னும் நேசிக்கிறேன்னு சொல்கிற விதமாக வந்து அவருடைய ஆவி எனக்கு திருப்பி தந்தார். எனக்குள்ள ஒரு புதுசாக பிறந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை கர்த்தர் தந்திருக்காரு. தொடர்ந்துமாக அவற்றை ஊழியத்தை செய்கிறதுக்கு வந்து என்னை இந்த இடத்துல ஆவிக்குரிய விதத்தில் நிரப்பி என்னை வந்து அவர் வழிநடத்திருக்கிறபடியால் தேவனுடைய நாம மகிமைக்குன்னு சொல்லி அவருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு வந்து இங்கே பாஸ்டர் சொல்லும் பொழுது அனாதையாய் திரிந்த மோசேயை கர்த்தர் தேடி தேடி வந்தவர். மோசேயை கர்த்தர் அந்த இடத்திலே ஊழியத்துக்காக மோசேயை திக்குவாயனாக இருந்த மோசேயை அந்த காரியத்தை சொல்லும் போது அந்த இது எனக்கு மனதில் பட்டது. அது மட்டும் இல்லை, பாஸ்டர் சொன்னார், இந்த போதைகளை நான் அநேக இடத்துல பாவித்த பொழுது அநேகரால் கைவிடப்பட்டேன். எல்லா சொந்தங்களும் என்னைய அடித்து அநேக அவமானங்கள் படுத்தினது. ஆனாலும் எங்களுடைய ஊழியக்காரர்கள் மட்டும் எவ்வளவு தப்பு செஞ்சாலும் என்னை மறுபடியும் மறுபடியும் சேர்த்து கொண்டார்கள். அது நிமித்தம்தான் நான் இப்பொழுது இந்த இடத்துல வந்து சாட்சியாக சொல்லுகிறேன். எல்லாத்துக்கும் கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக.
அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நேரத்தில் இங்கே வந்த நேரத்தில் எனக்கு செபிக்க முதலாவது ஏசப்பா சொன்னது அந்த அண்ணாக்காக செபி என்று சொன்னது தான். ஆனால் ஜெபம் பண்ணினேன். அதே சாட்சி அண்ணா வந்து சொல்ல நான் கேட்டேன். அதற்காக ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமில்லை, கடந்த நாட்களாக நான் அபிஷேகத்தால் நிரம்பணும் என்று ஆசைப்பட்டேன். அதே மாதிரி இந்த வாலிபர் கூடுகையில் எனக்கு நல்ல அபிஷேகத்தை தந்தார் ஏசப்பா. அதற்காக கர்த்தருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். ஆமென்.
தேவனாகிய கர்த்தருக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன். முதலாவதாக இந்த இடத்திலும் இன்றைய நாள் பிரசங்கத்திலும் பாஸ்டர் அவர்கள் சொன்னாங்க, தாய் தகப்பன் வெறுத்தாலும் நம்மை வெறுக்காத தேவன் அவர். இதுவரைக்கும் இன்றைய நாளிலுமாக ஆவிக்குரிய வசனங்களிலும் ஆவிக்குரிய வரங்களிலும் எங்களை இவ்விடத்தை நடத்தி இதுவரையிலும் பாதுகாத்து வருகிறபடியால் அவருக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன்.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நான் முழங்கால் படி விட்டு ஜெபம் பண்ணேன். அப்பா, இந்த ஜெபத்தை விட்டு நான் போகக்குள்ள அந்நிய பாஷை தாங்கண்டு. அதே மாதிரி தகப்பன் 2 வார்த்தை எனக்கு காதில் கொடுத்தாரு. அதே போல் ஜெபம் பண்ண எனக்கு அந்நிய பாஷை கொடுத்தனால தகப்பனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.
கர்த்தருடைய நாமத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அங்கே வந்த நான் இந்த யூத் மீட்டிங்க்கு வந்த நான் வரக்குள்ள ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே நீங்கள் என்னோட பேசணும், நான் உங்களோட செவி உங்களோட வார்த்தையை கேட்கணும்னு இருந்தேன்னா. அப்போ ஆண்டவர் பேசினார், என்கிட்ட சொன்னார் ஒரு வார்த்தை உண்டு. என்னன்னு சொன்னால், நான் வந்து வாலிபர் மத்தியில் நான் செய்கிற காரியங்கள் பெரிய காரியங்களாக இருக்கும், அது உம்முடைய கண்கள் காணும் என்ற அந்த வார்த்தையை எனக்கு பேசினார். நான் கர்த்தருக்கு நாமத்துக்கு நன்றி செலுத்துகிறேன்.
நாமத்துக்கு சோஸ்திரம். நான் பைபிள் தொட்டே இப்போ கனகாலம் சர்ச்சுக்கு போகிறேன்னா மட்டும்தான் பைபிள் எடுக்கிறேன். நான் நேற்றும் அம்மா நைட் ஜெபிங்கன்னு சொல்லக்குள்ள காலையில் தானே அம்மா சர்ச்சுக்கு போயிட்டு வந்தது, என்னத்துக்கு இப்போ ஜெபிக்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். நான் இங்கே வந்து ஒரு மனமாற்றம் எனக்கு ஒரு புதுசாக இருக்குது இந்த இங்கே வந்தது.
அதுக்கு சோதரம்.
இன்றைய நாளும் கூடி நான் என்ன செய்யணும் ஏது செய்யணும் என்றதுக்காக வேண்டி தான் நான் இந்த இடத்துல வந்தேன். நான் ஆண்டவரே, இன்றைக்கு நீங்கள் என் மேலே என்ன அழைப்பு என்ன சித்தம் வச்சிருக்கீங்க, என்னை ஊழியத்துக்கு நீங்கள் அழைச்சிருந்தா அந்த அழைப்போட நோக்கம் என்ன என்று இந்த வாலிபர் முகாமில் வாரேன்.
நான் வரக்குள்ள ஆயத்தமாக ஜெபம் பண்ணிட்டு வரலை. ஆனால் இந்த இடத்துல வரும்போது, இந்த இடத்துல என்றாய் வரும்போது ஒரு தேவ பிரசன்னத்தை தேவன் அளவில்லாமல் அவர் பிரசன்னத்தினால் நிரப்பினார். தேவ ஆவியானவர் அளவில்லாமல் அவர் அபிஷேகத்தினாலும் புதிய ஒரு அபிஷேகம், ஒரு அக்கினி பட்டா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அபிஷேகம் எனக்கு ஆண்டவர் தந்தார். இந்த இடத்துல அந்த வேஷிப் செய்கிறது போல், அந்த பாஸ்டர் அந்த வாசனம் சொல்லுகிறது போல், குமார் பாஸ்டர் அந்த வாசனங்கள் செல்கிற போது ஆண்டவர் வித்தியாசமாக என்னை அபிஷேகித்து நடத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.